Hi guys, it's me stupid. இன்றைக்கி இந்த வீடியோவில் கிட்டத்தட்ட மூவி ரிலீஸ் ஆகி 8 இயர்ஸ்க்கு அப்புறம் OTTயில் வந்திருக்க ஒரு மூவி பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த மூவியோட பேர் தான் koditta idangalai nirappuga. இந்த படத்துக்கு story, screen play, dialogue, direction இப்படி எல்லாமே பார்த்திபன் தான். பொதுவாகவே பார்த்திபன்ட்ட நம்ம ஒரு கொஸ்டின் கேட்டோம் அப்படின்னம்னா அவர் ஸ்டார்டிங்கில் பேசுகிறத பார்க்கும்போது என்னடா சொல்கிறாரு அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். பட் கடைசியில் அவர் சொல்கிற ஆன்சர் வந்து அப்படி இருக்கும். நம்ம வந்து அந்த விஷயத்தை எக்ஸ்பெக்டே பண்ணியிருக்க மாட்டோம்.
ரஜினி சார்ட்ட இல்லாத ஒரு விஷயம் கமல் சார்ட்ட இருக்கு, கமல் சார்ட்ட இல்லாத ஒரு விஷயம் ரஜினி சார்ட்ட இருக்கு அப்படின்னா நீங்க பார்த்த வரைக்கும் என்ன விஷயம் சார் இருக்கு?
தஞ்சாவூர் கோபுரத்துல இல்லாத ஒரு விஷயம் தாஜ்மஹால்ல இருக்கு, தாஜ்மஹால்ல இல்லாத ஒரு விஷயம் தஞ்சாவூர் கோபுரத்துல இருக்கு, இருக்கத்தான் செய்யும். அந்த கம்பாரிசனை சொல்றதுக்கு நான் வந்து ராஜராஜ சோழனோ இல்ல ஷாஜகானோ இல்ல, இல்லையா?
என்னடி இது?
அதே மாதிரி தான் இந்த மூவிலையும் கிளைமேக்ஸில் ஒரு பெரிய ட்விஸ்ட் ரிவீல் ஆகும். That was totally unexpected to me. But நிறைய டைலாக்ஸ், காமெடியெல்லாம் ட்ரை பண்ணியிருப்பாங்க. பட் அது வந்து எனக்கு இரிட்டேட் தான் ஆச்சு. That's not work out for me. Parthiban தன்னோட ஒய்ஃப்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டோரி சொல்லியிருப்பார். அந்த ஸ்டோரி ரிவீல் ஆகும்போது அவங்களோட ப்ரீவியஸ் கேரக்டர் வந்து கனெக்ட் ஆன டீட்டெயில் வந்து சூப்பராக இருந்துச்சு. அதாவது எனக்கு பிடிச்சிருந்துச்சி அந்த சீனு. படத்தோட ஸ்டோரி ரொம்ப சிம்பிள் தான். ஒரு க்ரீடியான ஃபேமிலி மேனு ஃபாரின்லேருந்து வர ஒரு பர்சனை தன்னோட ஒய்ஃபுன்னு சொல்கிற ஒரு லேடி மூலியமாக செடியூஸ் பண்ணி அது மூலமாக நிறையா மணி பார்த்துருப்பாரு. இதுதான் படத்தோட ஸ்டோரி. பட் ஃபாரின்லேருந்து வந்த அந்த பர்சன் ஒரு கில்ட்டி ப்ளஷருக்காக தன்னோட லைஃப் ஃபுல்லாமே ஒரு கில்ட்டை தூக்கிட்டு இருக்கமான்னு இருக்கும். எனக்கு இது எங்கே இடிக்குது அப்படின்னா, என்னோடய ஒய்ஃப் நல்லா இருக்கணும், அதுக்கு வந்து எனக்கு நிறையா மணி வேணும், அது ஓகே. இதுதான் பேசிக்காக எல்லாருக்கும் தோன்ற ஒரு விஷயம். So that I can do anything to get those money அப்படின்றது தான் இங்கே தப்பு. என்ன பண்ணி அந்த மணி நமக்கு கிடைக்கிது அப்படின்றது ஒரு மேஜரான ஒரு ரோல் ப்ளே பண்ணுது. இங்கே பார்த்திபன் வந்து தன்னோட ரியல் ஒய்ஃப்காக ஒரு ஃபேக் ஒய்ஃபை ஹையர் பண்ணி ஃபாரின்லேருந்து வந்த சாந்தனுவை செலெக்ஷனுக்குள்ளே கொண்டு வந்து அவங்க வந்து திருப்பி ரிட்டர்ன் ஃபாரின் போகிறப்ப அந்த ஒரு குற்ற உணர்ச்சியோடையே அவங்கள போக வச்சு அது மூலியமாக ஒரு மணி பார்க்குறது அப்படின்றது ஆக்சுவலாக கரெக்டு தான். ஏன்னா இப்போ யோசிச்சு பாருங்கள், சாந்தனு மட்டும் இந்த செலெக்ஷனுக்குள்ளே வராமல் இருந்திருந்தால் பார்த்திபனுக்கு பெரிய பல்பாக இருந்திருக்கும்.
அவர் எந்த கம்பெனில வேலை பார்த்தாரு? ஏய், நில்லு பாக்குறேன்.
So that is the mistake of Santanu and he is responsible for that. So எல்லாமே கரெக்டு தான். இந்த இடத்துல பார்த்திபன் பண்ணது கரெக்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாந்தனு பண்ணதுமே கரெக்டு தான். பட் பார்த்திபன் பண்ணது தப்பு அப்படின்னீங்கன்னா சாந்தனு பண்ணதுமே தப்பு தான். இப்போ பார்த்திபனை பொறுத்தளவுக்கு என்ன அப்படின்னா, நான் வந்து ஏமாற்ற போகிறேன் அப்படின்றது என்னோட ஒரு ஸ்ட்ரென்த்தாக இருக்குது, ஏமாறாமல் இருக்கிறது உன்னோட இன்டெலிஜென்ட்டு, பட் நீ ஏன் ஏமாந்த அப்படின்றது தான் பார்த்திபனோட பாயிண்ட் ஆஃப் வியூ. பட் இங்கே விக்டிமாக இருக்கிறதே சாந்தனு தான். பட் சாந்தனு பண்ணது தான் தப்புன்றதை தன்னோட லைஃப்பில் மறக்கவே முடியாத மாதிரி ஒரு கில்ட்டு பார்த்திபன் பண்ண ஒரு ஆக்ஷன் மூலியமாக அவருக்கு கிடச்சிருச்சு. ஈவன் தோ சாந்தனு ஃபாரின் போய் அங்கே மேரேஜ் ஆனக்கப்புறமும் இந்த ஒரு கில்ட்டோட தான் சர்ச்சில் போய் ப்ரே பண்ணிக்கிட்டு இருப்பார். இந்த மாதிரி நான் ஒரு விஷயம் பண்ணிட்டேன்.
சாந்தனுவை பொறுத்தளவுக்கு பார்த்திபன் பண்ண ஒரு விஷயமே கடைசி வரை தெரிஞ்சிருக்காது. சாந்தனு நினச்சிக்கிட்டு இருக்கிறது நான் பண்ணதான் தப்பு, ஸோ அதுக்கு எனக்கு தேவையான தண்டனை வந்து கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு பிலீவில் தான் இருந்திருப்பார். அதே மாதிரி இந்த படத்தில் நான் ஒரு விஷயத்தை நோட் பண்ணியிருந்தேன். நீங்கள் சாந்தனுவோட ஸ்பெக்ஸை கொஞ்சம் க்ளோஸாக வாட்ச் பண்ணிங்கன்னா அதில் ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும். எப்பப்போல்லாம் பார்வதி ப்ளஸ் சாந்தனு ரெண்டு பேரும் க்ளோஸ்டாக இருக்காங்களோ இல்லை அந்த செலெக்ஷன்ஸ் நடந்துக்கிட்டு இருக்கோ ப்ளூ கலர் ஃப்ரேம் இருக்க ஸ்பெக்ஸ் தான் போட்டிருப்பாரு. பட் எப்பப்போல்லாம் பார்வதி வந்து சாந்தனுட்ட டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி சீன் வரப்போல்லாம் சாந்தனு போட்டிருக்கிறது ரெட் கலர் ஃப்ரேம் இருக்க ஒரு ஸ்பெக்ஸ் தான் போட்டிருப்பாரு. மேக்ஸிமம் இதை நிறைய பேர் நோட் பண்ணியிருக்க மாட்டோம். All this movie Shanthanu is big green forest, also Parvathi, but sometimes she is big red flag. நீங்கள் பார்த்திபனோட ஐடியாலஜி பார்த்தாலே ஒரு மாதிரி மிக்ஸ்டாக தான் இருக்கும். இதை கிளைமேக்ஸில் ஒரு சீனாகவே வச்சுருந்துருப்பாங்க. பார்த்திபனோட ஒய்ஃபை ஒருத்தன் இடிச்சிட்டான் அப்படின்றக்காண்டி அந்த இடத்துலேயே பார்த்திபன் அவனோட சண்டைக்கு போயிருப்பார். பட் தன்னோட ஒய்ஃப்க்கு அப்படின்னு வரப்போ அங்கே பார்த்திபன் ரியாக்ட் பண்ணுறது ஒரு மாதிரி இருக்குது. பட் அதே பர்சன் தான் மணிக்காக பார்வதியை ஹையர் பண்ணி சாந்தனுவை சீட் பண்ணியிருப்பார். ஆக்சுவலாக இது வந்து ஒரு கரெக்டு தான். என்ன தான் இவரோட ஐடியாலஜி வந்து மிக்ஸ்டாக இருந்தாலும் தன்னோட ஒய்ஃப் மேலே நான் பாசமாக இருக்கேன், so I'm not looking for others wife அப்படின்ற ஒரு ஸ்டாண்டில் தான் பார்த்திபன் இருக்கார். ஆனால் அவருக்கு ஒரு விஷயம் தெரியுது, என்னென்னா மற்ற மேல் வந்து இந்த மாதிரி இருக்க மாட்டாங்க, ஸோ அந்த வீக்னஸை யூஸ் பண்ணி நான் அது மூலயமா ஒரு மணி மேக் பண்ணுறேன் அப்படின்றது பார்த்திபனோட ஐடியாலஜி. ஸோ இது எல்லாமே சாந்தனோட mistake. All credits goes to Shanthanu. அதே மாதிரி இந்த படத்தோட டைட்டிலில் ஒரு பியூட்டி இருக்குது. அது என்ன அப்படின்னா koditta idangalai nirappuga. பார்த்திபன் போட்ட கோடு தான் பார்வதி, அந்த கோட்டை ஃபில் பண்ணது தான் Shanthanu. So that is the whole story of this movie. பேசிக்காகவே ஃபில்லிங் the பிளாங்க்ஸ்க்கும் choose the பெஸ்ட்டுக்கும் ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கும். சூஸ் the பெஸ்ட்டில் வந்து நமக்கு சாய்ஸஸ் இருக்கும். பட் ஃபில்லிங் the பிளாங்க்ஸில் வந்து ஒரே ஒரு ஆன்சர் தான் இருக்கும். அந்த ஆன்சரை தான் நம்ம அதில் ஃபில் பண்ண முடியும். ஸோ அந்த ஆன்சர் தான் இந்த படத்தை பொறுத்தளவுக்கு சாந்தனு. அவர் அதை ஃபில் பண்ணார். அது மூலயமா அவர் லைஃப் லாங் ஃபீல் பண்ண ஆரம்பித்தார். That is pretty much of it about this movie. ஃப்ரீயாக இருந்தீங்க அப்படின்னா ட்ரை பண்ணுங்கள். I will see you in the next video. Until then, peace.
கூப்பிட்ற தூரத்தில் இருக்க மாட்டேன், ஆனால் கூப்பிட்டா தூரத்தில் இருக்க மாட்டேன். நான் பக்கத்தில் இருப்பேன், நீங்கள் வெக்கத்தில் இருப்பீங்க. உங்கள் புருஷன் துக்கத்தில் இருப்பார்.